ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சோப் மேக்கிங் செய்ய போகிறேன். இது வந்து ஒரு கத்தாழை சோப், இது கிளிசரிங்கில் ரெடி பண்ண சோப்பு. அதை துருவி வச்சுருக்கேன். ஸ்கின் அலர்ஜிலாம் இருக்குது பார்த்தீங்களா நிறைய பேருக்கு, அதுக்காக ஒரு சோப் ரெடி பண்ணலான்ட்டு. இந்த சோப் வந்து மெல்ட் ஆன பிறகு இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு லாஸ்ட்டாக இது கூட போடுவேன், அப்போ பாருங்கள். இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனு தனியாக ஒரு பவுலில், விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு, வேப்பெண்ணெய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேப்பந்தழையை தனியாக அரைச்சி வைக்கிறதுல அது கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் ஒரு ஒரு ஸ்பூன் கலந்து வச்சுருக்கேன். சார்கோல் பவுட்ரு இருந்தால் பவுட்ரு அந்த தேங்காய் எண்ணெயிலே கலந்துடலாம். ப்ளஸ் வந்து கொஞ்சோண்டு வசம்பு பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூனு நான் சேர்த்தது. வசம்பு பவுட்ரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா சாதா மஞ்சள், முகத்துக்கு பூசுவோம் இல்லைங்களா அந்த மஞ்சள், அது கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். அரைக்கிறதுக்கு அதிகமாக குப்பை மேனி தழை, கொஞ்சமாக ஒரு 2 கைப்பிடி குப்பை மேனி, ஒரு கைப்பிடி வேப்ப இலை, கொஞ்சமாக ஒரு துளசி தழை போட்டுக்கிட்டேன் நான். ஒரு 10 தழை போட்டுக்கிட்டேன். ஒரு செம்பருத்தி, ரெண்டு செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி, அந்த தழையை அந்த இதழ்களை மட்டும் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சமாக பச்சை பயிர் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நமக்கு நல்லா அந்த ஈரத்தன்மை வேணுன்றதுக்காக பால்ரி அரிசின்னு கடையில் விற்கும், அது ஒரு ஸ்பூனு. உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தால் அது ஒரு ஸ்பூனு. இது அத்தனையும் போட்டு அந்த தழைங்களோடு சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி கொஞ்சம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த பேஸ்ட்லேருந்து அந்த இதுவை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்து இது நல்லா மெல்ட் ஆன பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் எண்ணெய் தடவி ஊற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு 4 மணி நேரம் வைக்கணும் ஃப்ரீசரில். பாக்ஸில் ஊற்றுனீங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா எடுத்து முதல்ல பேட்ச் டெஸ்ட் பண்ணணும். ஒன்று கையிலையோ இல்லை கால் ஓரத்துலேயோ முதல்ல கொஞ்சம் போட்டு பார்க்கணும். அது நல்லா கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒரு எதுவும் இச்சிங் இல்லாமல் இருந்தால் தொடர்ந்து பயன்படுத்துங்க. இல்லைன்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழித்து பயன்படுத்தலாம். நல்லாயிருக்கும். மெயினாக கை கால் கழுவ, டக்குன்னு நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு போடுறத விட அதிகமாக கை கால் கழுவுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும். உடம்புக்கும் யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.